ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற செய்திகளை அடிக்கடி கேள்விப்படுற நியூஸா இருக்கும். அப்படின்னா என்ன, அதோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, அதோட வே ஃபார்வர்ட் என்னங்கிற எல்லா டீடைல்ஸுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். இதை இந்த வீடியோ ஃபுல்லா கண்டினியூஸா பாருங்க, ஒரு பெரிய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். Welcome to Bhasky Learning. சரி, ஓகே. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா எம்பி எம்எல்ஏ அப்படிங்கிற ரெண்டு எலெக்ஷனும் ஒரே டைம்ல நடக்கும். இது என்னடா புதுசா ஒரு கேரக்டர் சொல்றேன் அப்படின்னா, இது பல ஊர்கள்ல இருக்காங்க, காணவில்லைன்னு போஸ்டர் அடிக்கிற ஆள் நிலைமையில தான் இருக்காங்க. பாதி ஊர்ல நல்லதும் செய்யறாங்க, அவங்களையும் நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஸோ அவங்க அவங்க ரெண்டு பேருக்கும் election சேமா நடந்தா எப்படி இருக்கும், அதுதான் அதோட கான்செப்ட். இது ஏன் இந்த செய்திகள் அடிக்கடி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃபார்மர் பிரசிடென்டான ராம்நாத் கோவிந்த் அவர் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்காங்க. பிரசிடென்டா, எனக்கு தெரிஞ்ச பிரசிடென்ட் அப்துல் கலாம் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் அப்துல் கலாம் காலகட்டத்திலேயே காலகட்டத்திலேயே நிறைய பேர் இருக்கீங்க. ராம்நாத் கோவிந்த் வந்து இப்போ திரௌபதி முர்மு வரைக்கும் வந்தாச்சு, சரிங்களா? ஓகே, அந்த ராம் ராம்நாத் கோவிந்த் தலைமையில ஒரு எட்டு மெம்பர் குழு அமைச்சு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா இல்லையாங்கிறத பாக்குறதுக்காக இது போட்டாங்க. அப்படி அவங்க அவங்க சொன்ன ரிப்போர்ட், இதுக்கு முன்னாடி லா கமிஷன், நித்தி ஆயோக் அவங்க எல்லாரும் சொன்ன ரிப்போர்ட் படி ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்த ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது அதனால நாட்டுல ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளா இருக்கு. இது இந்தியாவுக்கு புதுசான கான்செப்டா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்தியால நைன்டீன் பிப்டில இருந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கான்செப்ட்ங்கிறது இருந்துச்சு. அதுக்கப்புறம் பல நாட்டுல பல நேஷனல் எமர்ஜென்சி வந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல ஆட்சிகள் கவிழ்ந்துச்சு. இந்த காரணத்தினால இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது இல்ல சாத்தியம் இல்லாம போயிடுச்சு. இப்போ அது திருப்பியும் பேசு பொருளா இருக்கு. அதோட பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் அப்படிங்கிறது பெரிய செலவு வந்து கம்மியாகும். எக்ஸாம்பிள், எக்கனாமிக் செலவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, election அப்படின்னு ஒண்ணு நடக்குதுன்னா அங்க நிறைய சிஆர்பிஎஃப் போலீஸ் ஆபீசர்ஸை போடணும், சிஆர்பிஎஃப் ஆபீசர்ஸை போடணும், அதுக்கப்புறம் டீச்சர்ஸை போடணும், இப்படி அதுக்கப்புறம் நிறைய ஆட்களை மொபைலைஸ் பண்ணணும். இது எல்லாமே ஒரு பெரிய செலவாக தான் இருக்கும். இது கவர்மெண்ட்டுக்கு பல கோடி ரூபாய் நஷ்டமாகும். ஸோ இந்த செலவெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இது முதல் பாசிட்டிவ். செகண்ட் பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கொஞ்சம் கரப்ஷனையும் கம்மி பண்ணும் அப்படிங்கிறாங்க. ஏன் கரப்ஷனை கம்மி பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் என்ன பண்றாங்க, election வரப்போகுது election வரப்போகுது election நிதி ஒதுக்குறேன் ஒதுக்குறேன்னு எலெக்ஷனுக்காக காசு ஒதுக்குறேன் ஒதுக்குறேங்கிறதுக்காக நிறைய காசை வந்து செலவு பண்றாங்க. அந்த செலவு பண்றதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, கரப்ஷன் பண்றதும் ஒரு இன்டைரக்டா நடக்கிறதுக்கு இது செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த election நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய அதாவது நிறைய செலவு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். முதல் செலவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்போ இப்ப இருக்கிற சினாரியோ எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பாடல்களுக்கு செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னு பாடல் இருக்கு. எம்ஜிஆர் பாடல்கள் நிறைய போட்டு ADMK பாடுவாங்கல்ல, நீங்க நல்லா இருக்கணும் அந்த மாதிரி பாட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க இதுவே நீங்க பிஜேபிக்கு பாத்தீங்கன்னா வாங்க மோடி வணக்கங்க மோடி அப்படின்னு போடுவாங்க. இதுவே காங்கிரஸுக்கு பாத்தீங்கன்னா அந்த பழைய காலத்து சாரே சகாம் சே அச்சா, காந்தி என்னோட தாத்தா, நேரு என்னோட மாமா அப்படிங்கிற உணர்ச்சி பொங்கும் பாடல்களையும் போடுவாங்க. இப்போ விஜய் கட்சி வரைக்கும் அந்த பாடல்கள் தான்.
தமிழங்கோடி பறக்குது அப்படிலாம் பாடல் வருதுல்ல, இதுக்கு எல்லாமே பாடல் ஆடல் பா எல்லாமே செலவாகும். இது எல்லாமே ஒரு செலவு தான். பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு இந்த செலவு பண்றதுக்கு எங்க பண்ணுவாங்கன்னா பாதி கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கரப்ஷன்ஸும் இது இது வந்து வழிவகை செய்யுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இது கரப்ஷனையும் கொஞ்சம் குறைக்கும்னு சொல்லுவாங்க. இது செகண்ட் பாயிண்டா பேசப்படுது. மூணாவது பாயிண்டா என்னன்னு பாத்தீங்கன்னா ஓட்டர்ஸோட டேர்ன் அவுட்டை இன்க்ரீஸ் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ்நாட்டுல election நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கேரளால இருக்க கம்பெனிஸ் நிறைய பேர் லீவ் விடாம இருப்பாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு கேரளா எலெக்ஷன்ஸ் மட்டும் தான் முக்கியமா தெரியும், தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ் முக்கியமா தெரியும். அதனால கம்பெனிஸ் லீவ் விடாம போகலாம். இது கம்பெனிஸ் மட்டும் இல்ல, ஓட்டர்ஸோட மைண்ட் செட்டுமே என்ன இருக்கும்னா எம்பி election தனியா ஓட்டு போடணும், எம்எல்ஏ election தனியா ஓட்டு போடணும், பஞ்சாயத்து election ஓட்டு போடணும், எத்தனை வாட்டி ஓட்டு ஓட்டு போடுறதுக்கு சொந்த ஊருக்கு போவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதனால ஓட்டர்ஸோட டேர்ன் அவுட் கொஞ்சம் கம்மியாகுது. ஒருவேளை எல்லாமே ஒரே நேரத்துல இருந்தா டேர்ன் அவுட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா எம்சிசி அப்படின்னு சொல்லுவாங்க, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், அந்த தேர்தல் நடத்தை விதிமுறை அப்படின்றது. அந்த அந்த காலகட்டத்தில் எப்படின்னா ஒரு election நடக்கிறதுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி எந்த வகையான ஸ்கீம்ஸுமே இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாது. இப்ப அடிக்கடி ஒரு இடத்துல தேர்தல் நடக்க போகுது அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆகும்னா ஸ்கீம்ஸ் எல்லாத்துக்குமே இன்ட்ரடியூஸ் ஆகாம இது ஒரு பெரிய டிராபேக்கா அமையுது. சரி, நாலாவது பாயிண்ட் அப்படி அஞ்சு கடைசி பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிரச்சனை இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க நரேந்திர மோடி போய் பார்க்க போலாம்னு வச்சுக்கோங்க, நீங்க தான் நாளைக்கு எலான் மஸ்க்னு வச்சுக்கோங்க. எலான் மஸ்க்கு ஓ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா இருக்கு, அதை வச்சு நீங்க போய் அவர் போய் பார்க்க போலாம் பார்க்கலாம்னு இருக்கீங்க. அப்போ அங்க என்ன ஆகுது அப்படின்னா அவர் எம்பி ஃபர்ஸ்ட் போய் பாக்குறீங்க, குஜராத் election பிஸியா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் வாட்டி போய் பார்க்க போறீங்க, அவர் வந்து வெஸ்ட் பெங்கால் election பிஸியா இருக்கு, அப்படி மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கே கடுப்பாயி அந்த கம்பெனி இங்க ஆரம்பிக்கவே இல்லடா, நான் வேற ஏதாவது நாட்டுக்கு போய்க்கிறேன்டான்னு போயிருவீங்க. உங்களுக்கும் அது பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் கம் அவங்களுக்குமே என்னன்னா அவருக்கும் நாட்டை முன்னேற்றணும்னு நினைச்சிருப்பாரு, ஆனா election வந்துருச்சு, அதனால உங்களை பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி கூட மாறி போகிறது வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பிரச்சனை இல்லாம அப்படி ஸ்மூத்தா நடக்கணும் அப்படிங்கிறது அவங்க விருப்பப்படுறாங்க. இதான் மொத்தம் அஞ்சு பாயிண்டா பாச பேசப்படுது. ஸோ நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நெகட்டிவா என்ன சொல்றோம், ஓட்டர்ஸோட சைக்காலஜி பெருசா அஃபெக்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஓட்டு போடுறதுக்கு ஓட்டர் மிஷின் முன்னாடி போய் நிக்கிறீங்க. இங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிஜேபியோட இது இருக்குது, இந்த சைட் பாத்தீங்கன்னா காங்கிரஸோட இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சென்ட்ரல் லெவல்ல பிஜேபி வரணும், ஸ்டேட் லெவல்ல காங்கிரஸ் வரணும்னு நீங்க டிசைட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் போய் நீங்க போய் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவீங்க. ரெண்டாவது அப்படியே ஆப்போசிட்டா இருக்க காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களான்னு பாத்தீங்கன்னா ரொம்ப படிச்சவங்களே கொஞ்சம் யோசிச்சுதான் கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி தான் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ இதே மாதிரி ஓட்டர்ஸோட சைக்காலஜி பெருசா பாதிப்படையும். முதல்ல எந்த இதுக்கு ஓட்டு போடுறாங்களோ அதே தான் செகண்டுக்கு ஓட்டு போடுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி அப்படின்னு சொல்றாங்க. சரி, செகண்ட் நெகட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன், நம்பிக்கை இல்லா தீர்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா பல கட்சிகள் இப்போ ஒரு கூட்டா ஒரு ஆட்சி அமைச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் பேர் வித்ட்ரா பண்றாங்கன்னா நம்பிக்கை இல்லா தீர்மானம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது கடந்த காலத்துல நடந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா வாஜ்பாய்க்கு நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ இருக்க இப்ப இருக்கிற கரண்ட் கவர்மெண்ட் கூட ரெண்டு ஸ்டேட்டை நம்பிதான் இருக்காங்க. அது எந்த ஸ்டேட்டுங்கிறது நீங்களா போய் பாத்துக்கோங்க, அரசியல் பேசக்கூடாது சரிங்களா. இப்போ அந்த ரெண்டு ஸ்டேட்டை நம்பிதான் இருக்காங்க. இப்போ ஒருவேளை ரெண்டு ஸ்டேட் வித்ட்ரா பண்ணிட்டாங்க அப்படின்னா மொத்த இந்தியாவுக்குமே ஆட்சியை கழிச்சிட்டு முதல்ல இருந்தே ஆட்டத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்கிறதும் தெரியல. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் போதும், ஸ்டேட்லயுமே ஏதாவது ஒரு இடத்துல பிரசிடென்ட் ரூல் வரலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், ஆட்சி கவரலாம். இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு தெரியல. இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் ரூல் தான் வந்தாலும் நாங்க கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் பண்ணிடுவோம்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா, கான்ஸ்டியூஷன் அதாவது இந்தியன் சட்டத்திட்டத்துல பல ஆர்டிகல்ஸை சேஞ்ச் பண்ண வேண்டியதா இருக்கு. Article eighty three, eighty five, one seventy two, one seventy four அப்படின்னு பல ஆர்டிகல் சொல்றாங்க. இதெல்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி த்ரீ பிப்டி சிக்ஸையும் சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா டூ பை தேர்ட் மெஜாரிட்டி வாங்கணும், அது சாதாரண விஷயமே கிடையாது. ஆனாலும் கூட என்னன்னு பாத்தீங்கன்னா one twenty ninth constitutional amendment பில்லுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. பில் அப்படின்னா பில்லுக்கும் ஆக்டுக்கும் என்ன வித்தியாசம் பாத்தீங்கன்னா, பில் அப்படிங்கிறது எப்போ பிரசிடென்ட் கையெழுத்து போறாரோ அன்னையில இருந்து அது ஆக்ட், அது வரைக்கும் அதுக்கு பேர் பில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பில்லுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில ஆர்டிகல்ஸ்லாம் நாங்க ஆட் பண்ண போறோம். உதாரணத்துக்கு article eighty two A add பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இன்னொன்னு ஆர்டிகல் எயிட்டி த்ரீ எம் எனக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆர்டிகல் எயிட்டி த்ரீ படி என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அஞ்சு வருஷம் நடக்க போகுது அப்படின்னா மூணு வருஷத்துல ஆட்சி கவுந்துச்சு அப்படின்னா மீதி ரெண்டு வருஷத்துக்கு மட்டும் தான் நாங்க election, மீதி ரிமைனிங் டேர்ம்ஸ் தான் நாங்க election நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னாலும் கூட அதோட பிராக்டிகாலிட்டி டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரியல. எவ்வளவு தூரம் நடைமுறை சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. அதுல பல பிரச்சனைகள்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகும். ஏன்னா நீங்க கொஞ்ச நாள் ஆட்சி கவுறது, பதவி ஏற்கிறது அப்படிங்கிறத பல பிரச்சனைகள் இருக்கும். election ப்ராசஸே கொஞ்சம் லாங் ப்ராசஸ். இங்க இடைத்தேர்தலே ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் நடக்குது. இதுல வந்து நம்ம பெரிய election லாம் அவ்வளவு சீக்கிரம் நடத்துவாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்கு. இன்னொன்னு பெரிய பயமா உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ங்கிறாங்க. ஒருவேளை ஒன் நேஷன் ஒய் election கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் அவங்களுக்கு இருக்கு. ஒன் நேஷன் ஒய் எலெக்ஷனா இருக்கலாம், one nation one nation no எலெக்ஷனா கூட அது மாறலாம். அதுக்கிட்ட ஒன் நேஷன் ஒன் பார்ட்டியா அது மாறிடுமோ அப்படிங்கிற பயம்லாம் அந்த ஸ்டேட் பார்ட்டிஸ்க்குலாம் நிறைய ஸ்டேட் பார்ட்டிஸ்க்கு இருக்கு. இதுதான் பெரிய மேஜர் ப்ராப்ளமா பாக்குறாங்க. இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிகள், ஃபெடரல் ஃபெடரல் பாலிடிக்ஸ் வந்து பெருசா பாதிப்படையும். சின்ன சின்ன கட்சிகள், அதாவது ஸ்டேட் சென்ட்ரல் இஷ்யூஸ் பெருசா பேசுவாங்க, ஸ்டேட் இஷ்யூஸ் கம்மியா பேசுவாங்க. இப்போ எல்லையிலே ராணுவ வீரர்கள் அப்படிங்கிற விஷயங்கள் பெருசா பேசுவாங்க, பாகிஸ்தான் இஷ்யூ பெருசா பேசுவாங்க. ஸ்டேட்ல நடக்கிற சின்ன சின்ன முல்லை பெரியாறு அணை பிரச்சனை, இல்லாட்டி ஒரு ஏதாவது அணைக்கட்டு காவேரி தண்ணி பிரச்சனை, இதெல்லாம் பெருசா பேசுவாங்களாங்கிறது தெரியாது. அதே அதை தவிர்த்துக்கிட்டு என் குழாயில தண்ணி வருமா வராதா அதுக்கு பதில் சொல்லுங்க, ரெண்டாவது அதை பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட் மக்கள் ஒரு செட் ஆஃப் மக்கள் இருப்பாங்க. அவங்களோட பதில் என்ன அப்படிங்கிறது தெரியாது. சோ அதனால சென்ட்ரல் இஷ்யூஸ் பெருசா ஹைலைட் பண்ணப்படும், ஸ்டேட் இஷ்யூஸ் கொஞ்சம் கம்மியா தான் பேசப்படும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்டா பேசுறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சுயேட்சை வேட்பாளர் அப்படின்னு ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க. சுயேட்சை வேட்பாளர்கள்ங்கிறவங்க என்ன மாதிரினா அவங்களுக்கு அந்த இந்த ஊர்ல கொஞ்சம் நல்லது செய்யணும் அப்படின்றது இருப்பாங்க. இப்போ ஒரே ஒரு வாட்டி தான் election வருது அப்படின்னா இவங்க காசை இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவாங்க. இஷ்டத்துக்கு செலவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க சொல்லலாம் எலெக்ஷனுக்கு இவ்வளவு அமௌண்ட் தான் இருக்குது, அதுக்குள்ளதான் செலவு பண்றாங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அப்படிதான் எல்லா கட்சியும் செலவு பண்றாங்களா? அப்படி கிடையாது. சோ அப்போ சுயேட்சை வேட்பாளர்கள் இல்ல பெருசா பாதிப்படைறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபீட்பேக் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபீட்பேக் மெக்கானிசம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ எலெக்ஷன்ஸ் நடக்க நடக்க உங்களுக்கு ஒரு ரிவ்யூ மாதிரி தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இந்தியாவில பெட்ரோல் விலை ஏறிட்டே இருந்திருக்கும். ஒரு திடீர்னு பாத்தீங்கன்னா யூபி election வந்தோடனே ஃப்ரீஸ் ஆயிருக்கும், நீங்க பாத்திருப்பீங்க. இது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு யூபி election வந்தோடனே நம்ம தோத்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல தேர்தல், இப்போ ஏதாவது ஒரு தேர்தல் நடந்து முடியும். நடந்து முடிஞ்ச உடனே அவங்களுக்கு அது ஃபீட்பேக்கா தெரியும். அதுக்கு அந்த அந்த சட்டத்தை மாத்தி அமைப்பாங்க. இப்படி தமிழ்நாட்டிலையும் பல வரலாறுகள் இருந்திருக்கு, சரிங்களா? இதெல்லாம் தான் பெரிய நெகட்டிவா நெகட்டிவ் பாயிண்ட்ஸா பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு வே ஃபார்வர்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். Way forward, first way forward என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, One Nation One Election அப்படின்னு சொல்றது போல ஒன் நேஷன் டூ எலெக்ஷனா வச்சிடலாம். அதாவது எம்பி எலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன்னா வச்சிருங்க, எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன்னா வச்சிருங்க, சரியா போச்சு அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. பட் அதுவுமே நிறைய நிறைய பேருக்கு அது சரியா படல. அப்பவுமே ஆட்சி கலைய வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா ஒன் நேஷன் த்ரீ எலெக்ஷன்ஸா வைங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ஜெனரல் எலெக்ஷன்ஸ், அதாவது மொத்த Lok Sabha எலெக்ஷன்ஸ் நடத்தலாம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு பாதி ஸ்டேட்ஸ், ரெண்டரை வருஷத்துக்கு மீதி பாதி ஸ்டேட்ஸ் அப்படின்னு நடத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் அதோட நடைமுறை சிக்கல் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இன்னொன்னு, இப்போ இருக்கிற எலெக்ஷன்ஸ்லயே நிறைய எலெக்ஷன்ஸ் ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசம் கொஞ்சம் எலெக்ஷன்ஸ் நடக்குது, மார்ச் மாசம் ஏப்ரல் மாசம் கொஞ்சம் எலெக்ஷன்ஸ் நடக்குது. அட்லீஸ்ட் ஒரு கேலண்டர்ல ஒரே வருஷத்துல நடக்கிற எலெக்ஷன்ஸ் ஒரே மாசத்துல சேர்த்து வைங்க. ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதை பண்ணுங்க அப்படின்னு கொஞ்சம் நான் சொல்லல, பெரிய அறிஞர்கள்லாம் சொல்றாங்க. அதை உங்கள்கிட்ட நான் எடுத்து சொல்ல வந்திருக்கேன். நியூஸ் பேப்பர் செய்திகள்ல பார்த்த பல விஷயங்களை கம்பைல் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல உங்களுக்கு உங்களுக்கு சில பாசிட்டிவ்ஸ் தோணலாம், ஒரு நெகட்டிவ்ஸ் தோணலாம், ஒரு வே ஃபார்வர்ட் தோணலாம். அது என்ன கருத்து இருந்தாலும் அதை மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஏன்னா எல்லாரோட கருத்துமே இங்க வரவேற்கப்படும். அப்போனா எல்லாருமே சேர்ந்து எஜுகேட் ஆக முடியும். நீங்களும் எஜுகேட் ஆகிக்கலாம், நானும் எஜுகேட் ஆகலாம். இது நம்மளை சேர்த்து வள வளர்றதுக்கு ஒரு முன்னெடுப்பா இருக்கும். ஆஹ் நன்றி. ஒன்னே ஒண்ணு வெயிட் பண்ணுங்க. போன வீடியோல கதறோ கதறுன்னு கதறி இருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா. மம்மி டேடி மட்டும்தான் கேட்கல, மற்றபடி எல்லாம் கேட்டுட்டேன். ஆனா ஒரு பயனும் வீடியோவை பாக்குறீங்க, அப்படியே ஓடி போயிடுறீங்க. அப்படி இருக்கக்கூடாது. அப்ப நான் உங்களுக்கு இன்னொரு தண்டனை கொடுக்க போறேன். திரும்பவும் நான் பாட்டு பாட போகிறேன். நிரந்தரம் நிரந்தரம் சப்ஸ்கிரைபர் நிரந்தரம் அப்படின்னு கேட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு மேல கெஞ்ச விட்டுறாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தொலைங்கடா பேர பசங்களா. நன்றி.
நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். நிரந்தரம்.